கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இதனால கர்த்தருடைய வார்த்தையை இந்த ஜெபம் தொலைக்காட்சியில பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதுக்காக நான் தேவாதி தேவனை மகிமைப்படுத்துகிறேன். இதனால இந்த ஜெபம் தொலைக்காட்சியில வார வாரம் உங்களிடத்துல இந்த கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இதனால கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் கடந்து செல்லலாம். நம் கண்களை மூடி நாம் ஜெபித்து இந்த கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் கடந்து செல்வோம். இல்லை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பா, இந்த காலை வேளைக்காய் நான் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் ஸ்தோத்திரம் மகிமைப்படுத்துகிறப்பா. ஆண்டவரே, இந்த வேளையில் ஆண்டவரே, இந்த ஜெபம் தொலைக்காட்சியில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக அடியானுக்கு நீர் கொடுத்த தயவிற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் ஸ்தோத்திரம் மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பிரயோஜனமாக இருக்க என் தேவாதி தேவன் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாறாத கரம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் இந்த சமூகத்தில் பிரீதியா இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என்னால் கர்த்தருடைய வார்த்தைக்கு போவது முன்பதாக அடியனுடைய பெயரை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் Pastor Isaac. என்னுடைய சபை வந்து கிறிஸ்துவின் சபையிலிருந்து இந்த வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்கிறோம். இந்த ஊர் வந்து ஏஎன் குப்பம் கிராமத்திலிருந்து இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் கடந்து செல்லலாம். இந்த நாளில் மெசேஜோட தலைப்பு என்னன்னு பார்க்கும்போது, ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும். இந்த நாளில் தேவனாகிய கர்த்தர் நம்மளோடு கூட பேசுதான வார்த்தை ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும் தலைவில நாம் கொஞ்ச நேரமாக தேவனோடு கூட நாம் கடந்து செல்லலாம். ஒரு சில வசனங்களை நாம் தியானித்து பிற்பாடாக நாம் கடந்து செல்வோம். வேதத்தில் ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் 62வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் 62 5வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். ஆத்துமாவே தேவன் நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவரால் வரும். இந்த நாளில் இந்த மாதம் தேவனாகிய கர்த்தர் என்ற சபைக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை இந்த ஆண்டு, ஆத்துமாவே தேவன் நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். இந்த வேளையில சங்கீதக்காரன் சொல்லுகிறான். சங்கீதக்காரன் தாவீது ஒரு பெரிய இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்த போதிலும் அவனுக்கு பலவிதமான படைகள் இருக்கிறாங்க. யுத்த படை, குதிரை வீரர்கள், யானைப்படை, எவ்வளவு படைகள் இருந்த போதிலும் அவனுக்கு ஆபத்துகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, பாடுகள் வரும்போது எந்த மனிதர்களையும் எந்த மந்திரிமார்களையும் எந்த ஜனங்களையும் அவன் சாராதபடிக்கு தேவனை மாத்திரமே அவன் என்ன பண்ணா சார்ந்து வாழ்கிறான். அவன் என்ன பண்ணப்பட்டான், காணப்பட்டான். அதே வேளையில பாருங்க, நமக்கு பிரச்சனைகள் வரும்போது நம்முடைய ஆத்மா தேவன் நோக்கி அமர்ந்திருக்கும் போது இயேசுவின் நாமத்தினால் அவனை அறிக்கை செய்கிற நாம் நம்புகிறதான காரியத்தை தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு ஈவா இருக்கிறார்.
மனிதர்கள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், இனபந்த சொந்துக்கள் யாரையும் நாம் நம்பாதபடிக்கு தேவனை மாத்திரமே நாம் நம்பும்போது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக நம்மை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால நம் தேவனை நம்பி நம்ம பண்ணோம் வாழ்வுல இருக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுறது, நாசிலே சோஷமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பது நலம் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். அப்ப தேவாதி தேவன் மேல மாத்திரம் நான் நம்பிக்கை வைக்கணும். நான் மெசேஜ் தலைப்பு கொடுத்திருந்தேன், ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும். அப்ப தேவ சமூகத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படணும்னா, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா சில காரியங்களை வந்து நம்ம என்ன பண்ண வேண்டும், செய்ய வேண்டும். பாருங்க, இந்த வேதத்துல வாசிக்கிறோம், 1 சாமுவேல் 1வது அதிகாரத்துல 1வது வசனத்துல எல்கானா என்கிற ஒரு மனுஷன் என்ன பண்ணுகிறான், இருக்கிறான். அந்த எல்கானான் எந்த கோத்திரத்தை அவன் சேர்ந்தவனா, லேவி கோத்திரத்தை அவன் சேர்ந்தவனாக என்ன பண்ணுகிறான், காணப்படுறான். அவன மனைவி, அவனுக்கு 2 மனைவிகள் உள்ளார்கள். அன்னாள் என்கிற ஒரு மனைவி, பெனின்னாள் என்கிற ஒரு மனைவி என்ன பண்றாங்க, இருக்கிறான். பாருங்க, இந்த லேவி கோத்திரத்தை சார்ந்தவன் அடுத்து அன்னாள் வந்து பார்க்கும்போது ஆசேர் கோத்திரத்தை வந்து என்ன பண்றாங்க, சார்ந்திருக்கிறான். இப்ப நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், லேவி கோத்திரத்திலிருந்து வருகிறவர்கள் தேவனுடைய ஊழியத்தை மாத்திரம் என்ன பண்ணணும், செய்யணும். ஆனா நம்ம நல்லா பாக்குறோம், அந்த லேவி கோத்திரத்திலிருந்து வருவதான அந்த எல்கானான் வந்து பாக்குறப்போ தேவனுடைய ஊழியத்தை என்ன பண்ணலாம், அவன் செய்யல. ஒரு சபிக்கப்பட்ட கோத்திரத்துல வந்து அவன் என்ன பண்ணுகிறான், இருக்கிறான். பாருங்க, அவன் யாருடைய லேவி கோத்திரமா இருக்கிறான், ஆனா யாருடைய வம்சத்திலிருந்து அவன் வருகிறான்னு சொல்லி பாக்குறப்போ கோராகின் வம்சத்திலிருந்து அவன் என்ன பண்ணுகிறான், வருகிறான். கோராகின் வம்சத்திலிருந்து. அப்ப அந்த மோசனுடைய சித்தப்பா பையன் தான் இந்த கோராக். மோசனுடைய சித்தப்பா பையன் தான் வந்து இந்த கோராகு. அந்த கோராகின் வம்சத்துல என்ன பண்றான், வருகிறான். பாருங்க, அந்த கோராக் என்ன பண்றான்னா, ஒரு சின்ன ஒரு பாவத்தை அவன் செய்வதனால சபிக்கப்பட்ட கோத்திரத்திலிருந்து அவன் என்ன பண்ணுகிறான், வருகிறான். பாருங்க, அவனுடைய தவறுகளை என்ன செய்யறோம் சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், பார்ப்போம். அதுக்கு முன்பதாக இந்த அன்னாளை குறித்து நாம் பார்க்கும்போது, இந்த அன்னாள் பெயருடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கும்போது, கிருபை பெற்றவள், இரக்கம் பெற்றவள் சொல்லி இந்த பெயருக்கு அர்த்தத்தை நம்ம என்ன பண்ணுகிறோம், கொடுக்கிறோம். பாருங்க, கிருபை பெற்றவள், இரக்கம் பெற்றவள், இவளுக்கு கர்ப்பம் என்ன பண்ணப்பட்டிருக்குது, அடைக்கப்பட்டிருக்குது. ஆனா அன்னாளுடைய கர்ப்பத்தை யார் அடைத்திருக்கன்னா, தேவன் தான் அன்னாளுடைய கர்ப்பத்தை என்ன பண்றாரு, அடைத்திருக்கிறார். நிறைய பேர் நாம் பார்ப்போம், சில காரியங்கள் உடல்நிலை சரியில்லாதனாலதான் சில பேர் குழந்தை பிறகு சொல்லி என்ன பண்ணோம், பார்ப்போம் நம்ம. ஆனா வேதத்துல பார்க்கிறோம், குழந்தைய கொடுக்குறவர கடவுள் தான், கர்ப்பத்தை அடைக்கிறவர கடவுள் தான் சொல்லி நம்ம என்ன பண்ணுகிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, கிருபை பெற்றிருக்கிற அன்னாளுக்கு வந்து கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்குது. ஏன் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தனால, அவங்க சபிக்கப்பட்ட கோத்திலிருந்து வந்ததுனால அந்த கர்ப்பம் அவங்களுக்காக என்ன பண்ணப்பட்டிருக்குது, அடைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, அதுக்கப்புறம் பெனின்னாளுடைய பெயருக்கு அர்த்தம் பார்க்கும்போது தங்கம் அல்லது முத்து என்று சொல்லி அந்த பெயருக்கு அர்த்தத்தை என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. வேத வல்லுநர் சொல்றாங்க, அப்ப எல்கானா எப்படி வந்திருந்தான், தேவன் அறிந்திருக்கிறான், லேவி கோத்திரத்துல வந்திருக்கிறான். அவன் சபிக்கப்பட்டதுனால அவன் வந்து ஒரு பரதேசிய போல அவன் என்ன பண்ணுகிறான், வாழுகிறான். ஒரு பரதேசியன்னு வேதம் என்ன பண்ணுகிறது, சொல்லுகிறது. அடுத்தது ஒரு ஒதுக்கப்பட்டனாக அவன் என்ன பண்ணுகிறான், மாறிட்டான்.
சமுதாயத்து மூலமாக, ஜனங்கள் மூலமாக, அங்க இருக்கிறதான உறவினர் மூலமாக என்ன பண்ணப்பட்டிருக்கிறான், ஒதுக்கப்பட்டிருக்கிறான். எதனாலனா இவங்க ஒரு பாவம் செய்ததுனால. அடுத்தது சபிக்கப்பட்டவனாக என்ன பண்ணுறான், காணப்படுகிறான். தேவனுடைய ஊழியத்தை இவனால என்ன பண்ண முடியல, செய்யல. லேவி கோத்திலிருந்து வரான், அவனோட ஊழியத்தை என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. பாருங்க, அந்த கோராகில இருந்து இந்த சாமுவேல் வரைக்கும் அன்னாள் வரைக்கும் 16 தலைமுறை இந்த கோராகின் வம்சத்தார்கள் என்ன பண்றாங்கன்னா சாபத்தில் என்ன பண்றாங்க, வருகிறார்கள். இந்த 17வது தலைமுறை தான் யாருன்னு பார்க்கும்போது சாமுவேல். பாருங்க, இந்த 16 தலைமுறைனா 600 ஆண்டுகள், 600 வருஷம் இவங்க என்ன பண்றாங்க, சாபத்துல வராங்க. ஆனா இந்த 17வது வருஷம் வரும்போது அந்த சாமுவேல் அந்த சாபத்தை என்ன பண்றாரு, மாற்றுறார். வேதத்தை நாம் பார்க்கும்போது 7 என்று வந்தாவே ஒரு அதிசயம் அற்புதம் என்ன பண்ணா நடக்கும். இதே இந்த நான் பார்க்கும்போது இந்த 17வது ஆண்டுல சாமுவேல் கர்த்தர் ஒரு அற்புதத்தை என்ன பண்றாரு, செய்கிறத நம்ம என்ன பண்ணுகிறோம், பார்க்கிறோம். இந்த கோராக்கு யாருன்னு பார்க்கும்போது அந்த சாபத்திலிருந்து என்ன பண்ண வருகிறான், சாபம் என்ன பண்ண வரான். அந்த சாபத்தில் வரும்போது அந்த இடத்துல ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்கிறார்கள், ஆசாரியர்கள் இருக்கிறார்கள், மோசே இருக்கிறான், யோசுவா இருக்கிறான், ஏலி இருக்கிறான், ஒத்னியேல் இருக்கிறாரு, கிதியோன் இருக்கிறாரு, சிம்சோன் இருக்கிறாரு, தெபோராள் இருக்கிறாரு, எல்லா ஊழியக்காரர்களும் இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஊழியக்காரரும் இருக்கிறாங்க. ஆனா அந்த சாபத்தை யாரால மாற்ற முடியல. கோராகின் வம்சத்துல இருந்து வருகிறதான சாபத்தை யாரால என்ன பண்ண முடியல, மாற்ற முடியல. உங்க சாபத்தை என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, அன்னாள் அந்த சாபத்துல இருந்து வராங்க. ஆனா அன்னாள் தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஜெபிக்கும் போது, கவலையோடு ஜெபிக்கும் போது, விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது, வாஞ்சியோடு ஜெபிக்கும் போது, பொருத்தனையோடு ஜெபிக்கும் போது தேவனாக கர்த்தர் அந்த சாபத்தின் கட்டுகளை உடைத்து அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் என்ன பண்ணாரு, திறந்தார். இதனால இந்த வார்த்தையை அந்த தொலைக்காட்சி மூலமாக கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு சகோதரிக்கும் உங்களுக்கு நான் வார்த்தை சொல்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு எந்த ஆசீர்வாதத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தாலும், அது எதுவாக அடைக்கப்பட்டிருந்தாலும், தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தின் கதவுகளை இயேசுவின் நாமத்தினால திறக்காரு வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்றது. அப்ப நம்ம அதை விசுவாசிக்கும் போது தேவ மகிமையை காணும்படியாக கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரு, உதவி செய்வார் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, அடுத்து நம்ம இதை பார்க்கும்போது இந்த சாபத்திலிருந்து அவர்கள் என்ன பண்றாங்க, வராங்க. வருகிற போது அவங்களோட மனைவி ஒரு வார்த்தையை சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு எல்கனா என்ன பண்ணறா, கீழ்ப்படுகிறான். இந்த வேலையில நிறைய பேர் சொல்லுவோம், கணவனுடைய வார்த்தையை தான் என்ன பண்ணோம் மனைவிகள் கேட்கணும்னு. ஆனா இந்த எண்ணாகமம் 16வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இச்சேயார் மகன் கோராக் என்பவன் ரூபன் வம்சத்தில் எலியாபின் குமாரனாகிய தாத்தானையும் அபிராமையும் பேலத்தின் குமாரனாகிய ஓனாவையும் கூட்டிக் கொண்டு, இந்த 3 பேரை கூட்டிக் கொண்டு இவனுடைய அந்த வம்சத்துல வருகிற பாவம் சாபம் ஏன் வந்து சொல்லி நாம் பார்க்கும்போது, அந்த கோரேகு என்ன பண்ணானா 3 பேரை கூட்டுக்கு வந்து மோசேக்கு விரோதமாகவும் சபைக்கு விரோதமாகவும் என்ன பண்ணுறான், எழும்புறான். இதனால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைங்க நான் சொல்ற வார்த்தை, நம்ம தப்பி தவற ஒரு சில பாவங்களை நம்ம என்ன பண்ணலாம், செய்யலாம். ஆனா தேவனுக்கு விரோதமாகவும் தேவனுடைய ஊழியக்காரருக்கு விரோதமாகவும் தேவ சபைக்கு ஊழியக்காரருக்கு விரோதமாக எழும்போது தேவனாக கர்த்தர் நம்ம மேல சாபத்தை என்ன பண்றாரு, கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இதனால அந்த சாபம் இருக்கும்போது அவன் ஜெபிக்கும் போது தேவனாக கர்த்தர் அந்த சாபத்தின் கட்டுகளை உடைத்தது போல இன்னைக்கு உங்களுக்கு எந்த பிசாசின் கிரிகள், வன்கண் ஆவிகள், பொறாமை எண்ணங்கள், எந்த உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கு எந்த தடைகள் இருக்குதோ அந்த தடைகளை தேவனாக கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால அவர் உடைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, அந்த காரியத்தை நாம் செய்யும் போது இவர்கள் 3 பேர் என்ன பண்ணாங்கன்னா தன்னைத்தான் என்ன பண்றார்கள், உயர்த்துகிறார்கள். அந்த காரியத்தை என்ன பண்ண செய்யறாங்க, மோசேக்கு விரோதமாக எழும்புறதுனால தேவன் எந்த வாக்குத்தத்தத்தை இவருக்கு கொடுக்குறான்னு சொல்லி பாருங்க. என்ன தண்டனை இவருக்கு கொடுக்குறான்னா, எண்ணாகமம் புஸ்தகம் 16வது அதிகாரம் 32 வசனம் இப்படியாக சொல்லுகிறது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகிக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்ட சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். எதுக்காக சம்பவம் நடக்குன்னா, ஊழியக்காருக்கு விரோதமாகவும் சபைக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாக எழும்புனால பைபிள் இது போல சம்பவம் எப்பவுமே நடக்கல. இதுதான் முதல் சம்பவம். பூமி தன் வாயை பிளந்து அதுல பூமி என்ன பண்ணப்பட்டதா, விழுங்கப்பட்டது. அவர்களும் அவரோடு சேர்ந்த மனிதர்களும் அவருடைய சொந்த பந்தங்கள் வீடுகளும் என்ன பொருட்களும் சகல பொருட்களும் என்ன பண்ணப்பட்டது, அழிக்கப்பட்டது சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். திரும்பமா சொல்றது காரியம் என்னன்னா, தேவனுக்கு விரோதமாக நாம என்ன பண்ணக்கூடாது, எழும்பக்கூடாது. பாருங்க, அப்ப எழும்பாது இருக்கணும். அப்ப ஏன்னு சொல்லி வேதம் என்ன சொல்றதுன்னா, பாருங்க, நமக்குள்ள பெருமை வந்துட்டாவே தேவன் நமக்காக என்ன பண்றாருன்னா அவர் எதிர்த்து நிற்கிறவராக என்ன பண்ணுகிறார், காணப்படுறார். அந்த பெருமை இல்லாத இருக்கும்போது கர்த்தர் நம்ம என்ன பண்ணோம், ஆசீர்வதிக்கணும். எண்ணாகமம் 26வது அதிகாரம் 11 வசனத்துல வாசிக்கும் போது, கோராகின் குமாரரும் சாகவில்லை. கோராகோ 250 மனிதர்களும் மரித்து விட்டார்கள். ஆனா கோராவுடைய குமாரர்கள் என்ன பண்ணல, சாகவில்லை. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அவர்கள் எல்லா ஜனங்கள் மூலமாக ஒதுக்கப்பட்டவர்களாகவும் ஊழியம் செய்ய முடியாதவர்கள் இருந்தார்கள். குடும்பத்தில் ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவங்க சபையில ஒதுக்கப்பட்டவர்களாக என்ன பண்ணார்கள், இருந்தார்கள். ஆனா தேவன் அங்கே கர்த்தர் அவர் மேல என்ன பண்றாருன்னா மனம் இறங்கி அவரை என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, அன்னாள் 4 காரியத்தை கொண்டு என்ன பண்றாங்க, ஜெபிக்கிறார். முதல்ல அவர்கள் ஜெபிக்கிறது என்னன்னா வாக்கு தத்தத்தை வைத்து என்ன பண்றாங்க, ஜெபிக்கிறார். இது தொடர்ந்து அடுத்த வாரம் என்ன பண்ற நான் பேசுறேன். தொடர்ந்து இந்த முதல்ல இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள பாரு என்னன்னா, தேவ சமூகத்தை நாம் ஜெபிக்கும் போது வாக்கு தத்தத்தை வைத்து அவர்கள் என்ன பண்றாங்க, ஜெபிக்கிறார். ஒரு வசனத்தை வாசனம் என்ன பண்ணலாம், கடந்து செல்லலாம்.
1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிக்கும் போது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினா. 10ஆம் வசனம் தான் தெளிவா சொல்லுது. அவள் போய் மனம் கசந்து. நம்ம கவலைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, உபத்திரம் வரும்போதெல்லாம் நம்ம போய் மனம் கசந்து நம்ம என்ன பண்ணுகிறோம்? ஜெபிக்கிறோம். ஆனா இந்த வேதம் சொல்லுது பாருங்க, நம்ம உபத்திரம் வரும்போது நம்ம சொந்தங்கள், பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், இனபந்த சொந்தங்கள் யாரை நோக்கி நாம் போகாதபடிக்கு தேவ ஆலயத்துல அவருடைய சமூகத்துல அவர் இடத்துல வந்து நம்ம மனம் கசந்து அழுது கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும்போது தேவனாகிய கர்த்தர் நம்ம ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த நாளில உங்களோடு கூட கர்த்தர் பேசுற காரணம்னா, உங்களுக்கு சாபங்கள், பாவங்கள், துரோகங்கள், பிசாசு கிரியைகள் எதுவாக இருந்தாலும் தேவ சமூகத்துல வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்கள் விசுவாசம் ஜெபிக்கும் போது அன்னாளின் கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தார். 16 தலைமுறையாக சாபமா இருந்தது தேவனாகிய கர்த்தர் திறந்து அன்னாளுடைய கர்ப்பத்தை திறந்தது போல உங்களுக்கு அடைக்கப்பட்டதான ஆசீர்வாதத்தின் கதவுகளை தேவனாகிய கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால திறப்பார் என்ப சந்தேகமில்லை. கர்த்தர் தாம் இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.